அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மீண்டும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை. எந்த நாட்களில் மீண்டும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை, என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் ஜூன் மாதம் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் தேதி மாற்றி அமைக்கப்பட்டாங்க. அதன்படி ஜூன் மாதம் பத்தாம் தேதி அனைத்து பள்ளிகள் கல்லூரிகள் திறக்கப்படும் என மாவட்ட வாரியாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஜூன் மாதம் பத்தாம் தேதி அனைத்து பள்ளிகள் செயல்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று இப்போ பள்ளிகள் செயல்பட்டாலும் மாணவர்களுக்கு பஸ் பாஸ் வழங்கப்படாத நிலையில் ஏற்கனவே கொடுத்த பஸ் பாஸை நீங்க காண்பித்து இலவசமாக பேருந்தில் பயணம் செய்து கொள்ளலாம் என போக்குவரத்துறை ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று ஜூன் மாதம் பத்தாம் தேதி அன்றைய நாட்கள் அனைத்து பாட புத்தகங்கள் மற்றும் நோட்புக்குகள் வழங்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ ரீசெண்டா பள்ளிகள் திறக்கப்பட்டாலும் குறிப்பிட்ட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட இடங்கள்ல மீண்டும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் குறிப்பிட்ட நாட்களில் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தில் வருடந்தோறும் நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் தேர் திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கமாக உள்ளது. தமிழகத்திலே மிகவும் உயரமான தேர்களில் இதுவும் ஒன்றாக இருப்பதால் ஆயிரக்கணக்கான மக்கள் இதனை காண வருவார். இந்த தேர் திருவிழாவானது இந்த வருடம் ஆனி மாதம் ஏழாம் தேதி வர உள்ளதால் அம்மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டனர். அதேபோல் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான மறு தேர்வானது அந்த விடுமுறை நாளில் நடைபெறுவதாக இருந்தால் அவர்களுக்கு இந்த விடுமுறையானது செல்லுபடி ஆகாது என அறிவிக்கப்பட்டனர். தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு குறித்த நாளில் கட்டாயம் தேர்வு எழுத வேண்டும் என திட்டவட்டமாக அறிவிக்கப்பட்டனர். மேலும் பொதுத் தேர்வு மற்றும் அதற்கான பணிகளுக்கான இந்த விடுமுறை பொருந்தாதென அறிவிக்கப்பட்டனர். அதே போல இந்த விடுமுறை செலவாணி முறை சட்டத்தின்படி அறிவிக்கப்பட்டுள்ளதால் வங்கிகள் விடுமுறையின்றி வழக்கம் போல் செயல்படும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த விடுமுறையை சரி செய்யும் வகையில் இந்த மாதம் இறுதியில் இருபத்தி ஒன்னாம் தேதி வேலை நாளாக அறிவிக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் அந்நாட்களில் செயல்படும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.